வணக்கம். மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்கள் தரும். எல்லா மாதங்களிலும் மகம் நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரமே சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. அன்றைய தினம் விரதம் இருந்தால் மறுபிறவி கிடையாது என புராணங்கள் சொல்கின்றன. மக நட்சத்திரம் பெருமாளுக்கும் உகந்த நாள். நீர்நிலை உள்ள இடங்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இதற்கு காரணமானவர் புண்டரீக மகரிஷிதான். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பெருமாளின் காலடியில் அன்றலர்ந்த தாமரை மலரை வைத்து வணங்க வேண்டும் என்ற ஆவலில் புண்டரீக மகரிஷி மாமல்லை கடற்கரையில் மலரை வைத்துவிட்டு பாற்கடலுக்கு வழி ஏற்பாடு செய்ய முயற்சித்தார். அதற்காக கடல் நீரை தொடர்ந்து இறைத்து கொண்டிருந்தார். வெறும் கையால் கடல் நீரை இறைத்து விளக்க முடியுமா என்றெல்லாம் அவர் யோசிக்கவில்லை. மனதில் பெருமாளை நினைத்து கொண்டு விடாமுயற்சியுடன் கடல் நீரை தொடர்ந்து இறைத்து கொண்டிருந்தார். இவரின் தளரா முயற்சியும் தாழாத பக்தியும் கண்ட திருமால் ஒரு முதியவராக உருக்கொண்டு முனிவரிடம் வந்து, எனக்கு பசியும் களைப்புமாக உள்ளது, ஊருக்குள் சென்று உணவு வாங்கி வாருங்கள், அதுவரை நானே கடல் நீரை உமக்காக இறைக்கிறேன் என்று அனுப்பினார். முனிவரும் ஊருக்குள் சென்று உணவு வாங்கி வர சென்றார். அவர் உணவுடன் திரும்பி வந்து பார்த்தபோது கடல் உள்வாங்கி இருந்தது. முதியவரை காணோம். அப்போது வானில் ஒரு குரல் கேட்டது. முனிவர் அவ்விடத்தை பார்க்க தான் வைத்த மலரை பாதங்களில் வைத்துக்கொண்டு திருமால் பள்ளி கொண்ட நிலையில் ரிஷிக்கு காட்சி தந்தார். ஸ்ரீமன் நாராயணனே தன் திருக்கரத்தால் நீர் இறைத்த இந்த அர்த்தமேது கடலில் மாசி மகத்தன்று நீராடுவது பெரும் புண்ணியமாகும். ஸ்ரீமன் நாராயணனே தன் திருக்கரத்தால் நீர் இறைத்த இந்த அர்த்தசேது கடலில் மாசி மகத்தன்று நீராடுவது பெரும் புண்ணியம். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் என்பது ஜோதிட சொலவாடை. இது ஒரு வகையில் உண்மைதான். தமிழகத்தை ஆண்ட நம் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மகம் நட்சத்திரத்தில், அதுவும் மாசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். மாசி மகத்தன்று அதிகாலை வேளையில் ஒரு பெண் கருத்தரித்தால் பிறக்கும் குழந்தை மிகவும் யோகமுடையதாகவும் நல்ல குணவாளனாகவும் இருக்கும் என்பது ஐதீகம். அதுவும் மாசி மகம் நட்சத்திரம் அதிகாலை 3:30 4:30க்குள் கருத்தரித்தால் அது மிகவும் சிறப்பான அம்சம் என்பர். இதை மனதில் கொண்டுதான் மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் என்பர். உண்மையில் மகத்தில் ஜனித்தால் ஜெகத்தை ஆளலாம் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். இவ்வாறு கர்ப்பம் தரிக்கும் அதிர்ஷ்டத்தை பெற கடவுளின் பூர்ண அனுகிரகம் இருக்க வேண்டும். இவ்வாண்டு பிப்ரவரி 24 மாசி மக நட்சத்திரம் வருகிறது. பிப்ரவரி 23 இரவே துவங்கிவிடும். மறுநாள் இரவு வரை இருக்கும். மக என்ற சொல்லுக்கு குழந்தை என்ற பொருளும் உள்ளது. இதனால்தான் மகப்பேறு, மகன், மகள் என்ற சொற்களும் வந்திருக்கிறது. பொதுவாகவே அதிகாலை பொழுதில் கர்ப்பம் தரிக்குமானால் அது நல்ல விஷயம்தான். அதுவும் மாசி மகம் நாளாக அமையுமானால் பாக்கியத்திலும் பாக்கியம் என்பர். மாசி மகத்தன்று கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடுவது சிறப்பு.
உலகத்தை படைப்பதற்காக உலகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரு கும்பத்தில் வைத்தனர். அது நீரில் மிதந்து வரும்போது கும்பத்தை இறைவன் அம்பால் எய்ய அதன் மூக்கு பகுதி, அதாவது முன்னால் இருக்கும் கூம்பு போன்ற கோணப்பகுதி உடைந்து விழுந்தது. அந்த இடமே கும்பகோணம் என்ற திருத்தலமாக பெயர் பெற்றது. மாசி மக தினத்தன்று கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராடி நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் மக்கள் கும்பகோணத்திற்கு வருவார்கள். காசியில் பிறந்தோர் பாவம் கும்பகோணத்தில் போகும், கும்பகோணத்தில் பிறந்தோர் பாவம் மகாமக குளத்தில் நீராடினால் போகும் என்று புராணங்கள் கூறுகின்றன. மாசி மக தினத்தன்று ஈரேழு 14 லோகத்தில் வசிப்பவர்களும் இந்த திருக்குளத்தில் நீராட வருவதாகவும் கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவிரி, கோதாவரி, சரயு, பொருணை ஆகிய நதிகளும் கன்னிகளாக இங்கு வந்து இத்திருக்குளத்தில் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்கின்றன என்றும் ஐதீகம். பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகத்தன்றுதான். மாசி மகத்தன்று கும்பகோணம் மகாமக குளத்தில் குடும்பத்தில் யாரேனும் ஒருவராவது சென்று நீராடினால் கூட போதும், முந்தைய மற்றும் இப்போதைய தலைமுறையினர் செய்த பாவங்கள் நீங்கிவிடும். இனி வரப்போகும் தலைமுறையினர் பாவம் செய்யாத நிலை கிடைக்கும். தன் குடும்பம், தாய்வழி, தந்தை வழி குடும்பம், சம்மந்தி வழி குடும்பம், சிற்றன்னை குடும்பம், உடன் பிறந்தோர் குடும்பம், தந்தையுடன் பிறந்த சகோதரிகள் குடும்பம், தாய்மாமன் ஆகிய 7 வகை குடும்பங்களும் பாவம் நீங்கி புண்ணியம் பெறுவர். குடும்பம் சார்ந்த ஒருவர் நீராடிய பின் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களின் மனதில் பாவ எண்ணங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். மாசி மகத்தன்று இக்குளத்தை சுற்றி வந்தாலும் நற்பலன் கிடைக்கும். ஒரு முறை சுற்றினால் பாற்கடலை கடைந்தபோது மத்தாக இருந்த மேருமலையை 100 முறை சுற்றிய பலன் கிடைக்கும். இருமுறை சுற்றினால் சிவலோகத்தை சுற்றிய பலனும், 3 முறை சுற்றினால் பிறப்பற்ற நிலையும் கிடைக்கும். இந்த குளத்திற்குள் 19 தீர்த்தங்கள் உள்ளன. அவற்றில் நீராடினால் நினைத்து பாராத நன்மைகள் நடக்கும். பிறவி பெருங்கடலில் வீழ்ந்து துன்பக்கடலில் மாய்ந்தொழுந்தும் ஆன்மாவானது இறைவனது அருட்கடலாகிய இன்ப வெள்ளத்தில் அமிழ்ந்து திளைக்க செய்யும் நன்னாளே மாசிமக கடலாடும் தீர்த்தமாகும். தீர்த்தமாட இயலாதவர்கள் விரதமிருந்து கோயிலுக்கு சென்று இந்நாளை கொண்டாடுவர். முன்பு ஒரு காலத்தில் வருண பகவானையும் பீடித்த பிரம்மஹத்தி அவரை கடலுக்குள் ஒளித்து வைத்திருந்தது. வருண பகவான் சிவபெருமானை வேண்ட அவரும் அவரை காப்பாற்றினார். அவரை விடுவித்த தினம் மாசி மகமாகும். அப்போது வருணன் சிவபெருமானிடம் அன்றைய தினத்தில் புண்ணிய தீர்த்தமாடுவோரின் பாவங்களை நீக்கி அவர்களுக்கு வீடு பேற்றை அருளும்படி வேண்டினான். அவரும் அவ்வாறே வரமளித்தார். ஒரு முறை பார்வதி சமேதராக எம்பெருமான் கைலியில் எழுந்தருளி இருந்தார். அப்போது உமாதேவியார் அரணாரை அஞ்சலி செய்து எம்பெருமானின் தத்துவ நிலையை சாட்சி அருளும்படி கேட்டார். அதற்கு பரமசிவன், தேவி, பேரும் குணமும் உருவமும் செயலும் இல்லாத நாம் சக்தியால் அருவுரங்கொண்டு செயலாற்றுகின்றோம் என்றார். இதை கேட்ட பார்வதி தன்னால் தான் எல்லாம் நடைபெறுகின்றது என்று பெருமைப்பட்டாள். அதனால் சிவபெருமான் தான் இன்றி ஏதும் இயங்காது என்று கூறி தனித்து நின்றார். இதனால் உலகம் இயக்கமின்றி ஜடமாகியது.
அம்பிகை அரணடியை வணங்கி, எம்பெருமானே, எல்லாம் நீரே என்று உணரப் பெற்றேன், கருணை புரிந்தருள்க என்று இறைஞ்சினார். அப்பொழுது சிவபெருமான் தான் தட்சனுக்கு கொடுத்த வரத்தை நிறைவேற்ற திருவுளங்கொண்டார். தேவியை பார்த்து, உலகம் இயக்கமற்று இருந்த பாவம் உன்னையே சேரும். அப்பாவம் நீங்க நீயே யமுனை நதியில் வலம்புரி சங்கு வடிவில் தவஞ்செய்யும்படி கட்டளையிட்டு அருளினார். அரணாரின் கட்டளைப்படி பார்வதி தேவியார் யமுனை நதியில் ஒரு தாமரை மலரில் வலம்புரி சங்கு வடிவில் தவம் செய்து கொண்டிருந்தார். ஒரு மாசி மக நாளில் தட்சா பிரஜாபதி தனது மனைவி வேதவல்லியுடன் யமுனை நதியில் வந்து நீராடினான். அப்பொழுது அங்கு தாமரை மலரில் இருந்த வலம்புரி சங்கினை கண்டெடுத்தான். எடுத்த மாத்திரத்திலேயே அது பெண்ணுருவாயிற்று. இது சிவனாரின் வரப்படி பார்வதி தேவியே வந்துள்ளார் என உணர்ந்து வேதவல்லியுடன் அக்குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து சென்றார். அம்பிகைக்கு தாட்சாயினி என பெயர் சூட்டி அன்புடன் வளர்த்தான் என்று புராணம் சொல்கிறது. அம்பிகை மாசி மகம் நட்சத்திரத்தில் அவதரித்ததால் மாசி மகம் பெருமை பெறுகின்றது. மாசி மாதம் சூரியன் கும்பராசியில் சஞ்சாரம் செய்வார். மக நட்சத்திரத்தில் சிங்கராசிக்குரியது. அன்று சந்திரன் மக நட்சத்திரத்தில் சிங்கராசியில் சஞ்சரிப்பார். இந்நாளே மாசி மகம் எனப்படும். கல்வெட்டு குறிப்புகளின்படி திருச்செந்தூரில் இரண்டாம் வரகுண பாண்டியரின், அதாவது கிபி 862இல் 3 அதிகாரிகள் 1400 காசினை மூலதனமாக கொண்டு பல விழாக்கள் நடத்தியதையும் அதில் ஒரு விழாவாக மாசி மகம் குறிக்கப்பட்டுள்ளதையும் காணலாம். முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் திருச்சி மாவட்டம் திருப்பராயந்துறை மகாதேவருக்கு மாசி மகத்தன்று பெருந்திருவமுது படைக்கப்பட்டதாகவும் அதற்காக 1.5 மா அளவு நிலம் அளிக்கப்பட்டு 2 கல அரிசி கிடைக்க வழி செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. ராஜேந்திர சோழன் 4ஆம் ஆட்சி ஆண்டில் கிபி 1016இல் நாகப்பட்டினத்து கூற்றத்து ஊரார்கள் இறைவனது மாசிமக விழாவின் 6ஆம் நாள் செலவுக்காக நிலமளித்த செய்தியினை அவ்வூரில் உள்ள கல்வெட்டின் மூலமாக அறியலாம். இத்தகைய பெருமை மிகுந்த மாசிமக நன்னாளை வரவேற்க தயாராவோம். நன்றி.